திருப்பாவை பாசுரம் 4. ஆழிமழைக்கண்ணா ஒன்றுநீகைகரவேல் ஆழியுள்புக்குமுகந்துகொடார்த்தேறி ஊழிமுதல்வன்உருவம்போல்மெய்கறுத்து பாழியந்தோளுடைப்பற்பநாபன்கையில் ஆழிபோல்மின்னி வலம்புரிபோல்நின்றதிர்ந்து தாழாதேசார்ங்கம்உதைத்தசரமழைபோல் வாழஉலகினில்பெய்திடாய் நாங்களும் மார்கழிநீராடமகிழ்ந்தேலோரெம்பாவாய். வரி வாரியாக விளக்கம். ஆழிமழைக்கண்ணா ஒன்றுநீகைகரவேல். மழையின் கடவுளே வருணன், உன் கருணையை மறைக்காமல் முழுமையாக அருள வேண்டும் என்று ஆண்டாள் வேண்டுகிறார். ஆழியுள் புக்கு முகந்துகொடு ஆர்த்தேரி. கடலுக்குள் சென்று மேகங்களை எழுப்பி இடியுடன் கூடிய மழையை பொழிய வேண்டும் என்று அழைக்கிறார். ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கறுத்து. காலத்தின் ஆதியாய் இருக்கும் பரமன் நாராயணன் போல உன் உருவம் கருமையாக மேகமாக காட்சி தர வேண்டும். பாழியந்தோளுடைப்பற்பநாபன்கையில். பத்மநாபன் விஷ்ணு கையில் உள்ள சக்கரம் போல உன் மின்னல் பிரகாசிக்க வேண்டும். தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல். சார்ங்கம் விஷ்ணுவின் வில் எய்தும் அம்புகள் போல இடைவிடாமல் மழை பொழிய வேண்டும். வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும். உலகம் வளமாக வாழ மழை பொழிய வேண்டும். அதனால் எல்லோருக்கும் செழிப்பு கிடைக்கும். மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். நாங்களும் மார்கழி மாதத்தில் பாவை நோன்பு செய்து நீராடி மகிழ்வோம் என்று ஆண்டாள் நிறைவு செய்கிறார். இந்த பாசுரத்தில் மழை, இடியுடன் கூடிய மின்னல், சங்கு, சக்கரம், சார்ங்கம் போன்ற விஷ்ணுவின் ஆயுதங்களுடன் ஒப்பிட்டு மழை பொழிய வேண்டுமென ஆண்டாள் வேண்டுகிறார். இது வளமும் செழிப்பும் கருணையும் உலகில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்கான பிரார்த்தனை. லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப். Sriyam Samriddhim.